NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவனம் ராஜாவின் வணக்கம். நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு வந்தாரு கொடுத்தாரு சொன்னாரு என்ற தலைப்பு தாங்க. பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தலைமை அலுவலகத்திற்கு செந்தமிழ்கிழார் சீடர் ஈரோட்டில் இருந்து வருவதாக ஃபோன் வந்துச்சு. அப்போதான் நம்ம தலைவர் திருத்தணி மாணிக்கம் ஐயா அவசர அவசரமாக மாமுண்டூருக்கு பஸ் பிடிக்க பஸ் ஸ்டாண்டிற்கு கிளம்பி கொண்டு இருந்தார். அதனால் முன்னாடியே திருத்தணிக்கு வரவர வரவேற்க பஸ் ஸ்டாண்டிற்கே சென்று வந்த செந்தமிழ்கிழார் சீடரை வரவேற்றோம். வந்தவரை அலுவலகத்திற்கு கூட்டிட்டு போனோம். வந்தவர் பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் செயல்பாடுக்கு பாராட்டும் விதமாக 1000 ரூபாய் நன்கொடை கொடுத்தாரு. அந்த காணொளி தான் இது. வந்தவர் ஈரோடு கணேசுங்க. செந்தமிழ்கிழார் பற்றி சொன்னதை பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. நான் வந்துங்க ஈரோடு மாவட்டத்தில் கீழ்வாணிங்கிற ஒரு குக்கிராமத்தில் வந்து ஒரு விவசாயியாக இருக்கிறேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. நான் வந்துங்க என்னுடைய பூமியினுடைய சில சமாச்சாரங்களுக்கோசரம் நான் வக்கீல் வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் என் வழக்கு போயிட்டு இருந்ததுங்க. நான் வந்து ஈரோடு நடந்த புத்தக திருவிழாவில் வந்து கலந்துக்கிறதுக்காக போயிருந்தேன். அந்த புத்தக திருவிழாவில் செந்தமிழ் கிழாரனுடைய இந்த நீங்களும் கோர்ட்டில் வாதாடலாம்ங்கிற ஒரு புத்தகத்தை வந்து முதல் முதல்ல அந்த புத்தக திருவிழாவில் நான் பார்க்குறேன். அந்த புத்தகத்தை வந்து நான் வாங்கி அந்த கடையிலேயே உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கிறேன். அந்த கடைக்காரரே வந்து என்ன நான் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏனுங்க ஐயா இந்த புத்தகத்தை விலை கொடுத்து வாங்குவீங்களா, இங்கேயே படித்து முடிச்சு வச்சுட்டு போயிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டாரு. நான் அந்த புத்தகத்தில் இருக்கிற என்னைய அந்த ஈர்ப்பு வந்து நான் அப்பவே வந்து அந்த கடைக்காரருக்கு அந்த புத்தகத்தினுடைய முழு தொகையை எடுத்து கொடுத்துட்டு மீண்டும் வந்து அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதை வீட்டுக்கு கொண்டு வந்தேன். வீட்டுக்கு கொண்டு வந்த பின்னால் அந்த நீங்களும் கோர்ட்டில் வாதாடலாங்கிற அந்த செந்தமிழ் கிழார் ஐயாருடைய புத்தகத்தை தொடர்ந்து பலமுறை நான் படிக்கிறேன். பலமுறை பிடிச்சிட்டு இந்த செந்தமிழ் கிழார்னு இந்த ஆசிரியர் வந்து உயிரோடு இருக்கிறாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. அநேகமாக அவங்கெல்லாம் வந்து முன்காலத்தில் வாழ்ந்து இறந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு எண்ணமாக இருந்தது. நான் தொடர்ந்து பலமுறை படித்து கீழே வந்து அவருடைய செந்தமிழ் கிழார்னு போட்டு ஆசிரியர் செந்தமிழ் கிழார்னு போட்டு அவருடைய செல் நம்பர் ஒன்று போட்டிருந்துங்க. நான் அந்த அவர் அநேகமாக இருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுறேன். அந்த நம்பரில் ரிங் ஆகி அந்த கால் எடுக்கிறாங்க. அவங்க துணைவியார் மனோன்மணி அம்மா தான் அந்த கால் எடுக்கிறாங்க. நான் வந்து அவர் இருக்க மாட்டாங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த செந்தமிழ் கிழாருங்கிற ஐயா வந்து இப்போ இருக்கிறாருங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட கேட்குறேன். அவங்க வந்து இருக்கிறாருங்க ஐயா, அவர் புழல் ஜெயிலில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏனுங்கம்மா அவர் ஜெயிலுக்கு போனாருன்னு சொன்னதுனால அவருக்கு மேலே ஒரு வழக்கு இருந்தது, பொய் வழக்கு போட்டிருக்காங்க.
அந்த வழக்குக்காக அவருக்கு 6 மாதம் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அவரை வந்து ஜாமீனில் போக சொல்லி, அவர் நான் ஜாமீன்லாம் போக மாட்டேன், 6 மாதம் முடிச்சுட்டு தான் வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2 மாதம் ஆயிருக்குது. அதுக்கு மேலே ஜெயிலில் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறாரு. நீங்கள் இப்போ வந்தால் பார்க்க முடியாதுங்க, இன்னும் கொஞ்சம் நாள் வந்து நேரடியாக பார்க்கலாம்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி ஐயா வந்து ஜெயிலிருந்து வெளியே வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் நான் அவரை வந்து பல தடவை நேரில் சந்தித்து ஒரு 3 வருஷம் தொடர்ந்து அவர்கிட்ட பயணித்து அவர்கிட்ட பல அறிவுரைகளை கேட்டு அவருடைய பல புஸ்தகம் குறைஞ்சது ஒரு 25-30 புஸ்தகம் மேலே அவர் கையாலேயே நான் வாங்கி அதை பயன்பட்டுருக்கிறேன். அவருடைய புத்தகத்தை படித்ததுலேருந்து எனக்கு இந்த கோர்ட்டு, நீதிமன்றம் அல்லது வந்து இந்த சட்டம், போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற பயமெல்லாம் எனக்கு நீங்கி நான் இப்போ வந்து தைரியமாக ஒரு என்னுடைய தொழிலை வந்து என்னுடைய காட்டினுடைய பிரச்சனைகள்லாம் முடிஞ்ச வரைக்கும் தீர்த்து நான் வந்து போராடிட்டு இருக்கிறதுக்கு வந்து ஒரே மெயின் காரணம் வந்து செந்தமிழ் கிழாரனுடைய அந்த சட்ட புத்தகம் தான் ஐயா. யாருமே வந்து இது நாள் வரைக்கும் வந்து செந்தமிழ் கிழார் மாதிரி ஒரு சட்ட புத்தகம் எழுதுனதை வந்து நான் என்னால் படிச்சதில்லை. நான் அதுக்கு பின்னால் சமூக ஆர்வலராக தொடர்ந்து இப்போ பணியாற்றிட்டு இருக்கிறேன். இப்பவுமே வந்து திண்டிவனம் ராஜாவாக நான் உங்களை சந்திக்கிறதுக்காக நான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அவ்வளவுதானே என்னுடைய விவரம் ஐயா. இந்த செந்தமிழ் கிழார் ஐயா எழுதின அந்த நீங்களும் கோர்ட்டில் வாதாடலாம்ங்கிற அந்த புஸ்தகம் இப்பொழுது வந்து திருத்திய பதிப்பா இப்போ புதிய சட்டம் மாறின பின்னாடி BNSS அந்த இதை முன்னிறுத்தி அந்த திருத்திய பதிப்பு வந்து நீங்களும் கோர்ட்டலாங்கிற அந்த புத்தகம் வந்து இப்போ திருத்திய பதிப்பாக வெளியே வந்திருக்கு. அந்த புஸ்தகத்தை வந்து அனைவரும் வாங்கி நாம் வந்து இப்போத்த சட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த புஸ்தகத்தை படித்து மக்கள் எல்லாருமே பயன்பட வேணும் என்பது என்னுடைய ஆசை. அந்த நீதியை தேடி புஸ்தகத்தில் வந்து அனைத்து சட்ட விதமான நுணுக்கங்களும் இருக்குது அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஆணித்தரமான உண்மை. நன்றி, வணக்கம்.